ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் 18வது மக்களவை தேர்தல் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. மக்களவை தேர்தலோட ஒரு 4 மாநிலத்துக்கு பார்த்தோம்னா சட்டப்பேரவை தேர்தலும் நடத்தப்பட்டது. அந்த 4 மாநிலங்கள் ப்ளஸ் 4 மாநில முதலமைச்சர்கள் பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். எங்களுடைய TNPSC தொடர்பான மற்ற வீடியோ உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள பிளேலிஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வேணும்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 4 மாநிலம், அந்த 4 மாநிலத்துக்குரிய முதல்வர் பேர் பார்த்துருவோம். ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசத்துக்குரிய முதல்வர் யாருன்னு பார்த்தோம்னா நான் சந்திரபாபு நாயுடு. அடுத்து அருணாச்சல பிரதேசம். அருணாச்சல பிரதேசத்துக்கு பார்த்தோம்னா பெமா காண்டு, அவங்க தான் வந்து முதல்வர். அடுத்து வந்து சிக்கிம். சிக்கிம்க்கு பார்த்தோம்னா பிரேம் சிங் தமாங். அடுத்து வந்து ஒடிசா. ஒடிசா வந்து மோகன் சரண் மாஜு. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னாக்கா ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம் இது ரெண்டுத்துக்கும் பார்த்தோம்னா 2 2ன்னு முடியும். பேர் வந்து 2 2ன்னு முடியும். ஆந்திர பிரதேசம் நாங்கள் பக்கத்தில் உள்ள மாநிலம், அங்கே சந்திரபாபு நாயுடு தான் முதலமைச்சர் இருக்காங்கன்னு நமக்கு மோஸ்ட்லி நியூஸ் பார்க்கும்போது தெரியும். அடுத்து அருணாச்சல பிரதேசத்துலேயும் பார்த்தோம்னா 2ங்கிறது முடியும். அப்போ பெமா காண்டு. அடுத்து சிக்கிம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா சிக்கிமில் பார்த்தோம்னா பிரேம் சிங் தமாங். பேரில் வந்து சாரி மாநிலத்தோட பேர் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டில் வந்து சி வருதா, அப்போ இங்கே வந்து ஒரு சிங்கு தான் வந்து முதலமைச்சர் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா பிரேம் சிங் தமாங். கடைசியாக பார்த்தோம்னா ஒடிசா. ஒடிசாவில் பார்த்தோம்னா மோகன் சரண் மாஜி. ஒடிசா சா பேர் முடியுதா, அப்போ சரண் மாஜி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ஒடிசா முதல்வர் பேர் வந்து மோகன் சரண் மாஜி. இது மோஸ்ட்லி வந்து 4 மாநிலமாக இருக்கிறதுனால மேட்ச்சில் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. இதை இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னாலும் நம்ம வந்து ஈஸியாக மேட்ச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து சிக்கிம் மாநிலத்துக்கு பார்ப்போம். சிக்கிம் மாநிலத்தில் முதல்வர் யார் பார்த்தோம்னாக்கா பிரேம் சிங் தமாங். இது எப்படி ஞாபகம் வச்சுக்க சொன்னேன்னாக்கா சிக், அதாவது சி ஆரம்பிக்குதா, அப்போ இங்கே வந்து ஒரு சிங்கு தான் வந்து முதல்வர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னாக்கா பிரேம் சிங் தமாங். சிக்கிம் முதல்வராக பிரேம் சிங் தமாங் வந்து தொடர்ந்து 2வது முறையாக பதவியேற்றிருக்காங்க. சிக்கிம் பற்றி ஒரு 5 GK points பார்ப்போம். சிக்கிம் தலைநகர் வந்து கேங்டாக். முதல்வர் வந்து பிரேம் சிங் தமாங். ஆளுநர் வந்து கங்கா பிரசாத். இந்தியாவின் மிகச்சிறிய இரண்டாவது மாநிலம் எதுன்னு பார்த்தோம்னா சிக்கிம். இந்தியாவின் மிகச்சிறிய இரண்டாவது மாநிலம் வந்து சிக்கிம். அப்போ முதல் மிகச்சிறிய மாநிலம் எதுன்னு பார்த்தோம்னா கோவா. அடுத்து பார்த்தோம்னாக்கா இந்தியாவில் அதிக அளவுக்கு வந்து ஏலக்காய் உற்பத்தி செய்கிற மாநிலம் வந்து சிக்கிம். அடுத்து வந்து ஒடிசா. ஒடிசா மாநில முதல்வர் வந்து மோகன் சரண் மாஜி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்க சொன்னேன்னாக்கா ஒடிசா சால முடியுதா, அப்போ சரண் மாஜி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். மோகன் சரண் மாஜி. ஒடிசாவின் புதிய முதல்வராக பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த மோகன் சரண் மாஜிங்கிறவங்க வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஒடிசா பற்றி ஒரு 5 பாயிண்ட்ஸ் பார்த்தோம்னாக்கா ஒடிசா தலைநகர் வந்து புவனேஸ்வர், முதல்வர் வந்து மோகன் சரண் மாஜி, ஆளுநர் வந்து ரகுபர் தாஸ்.
அடுத்து பார்த்தோம்னா இந்தியாவின் கோவில் நகரம்னு ஒடிசாவின் தலைநகரான புவனேஸ்வரை சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னாக்கா மின்சார உற்பத்தி மற்றும் விநியோகத்தை தனியார் மயமாக்கிய முதல் இந்திய மாநிலம் தான் வந்து ஒடிசா. மின்சார உற்பத்தி மற்றும் விநியோகத்தை தனியார் மயமாக்கிய முதல் இந்திய மாநிலம் தான் வந்து ஒடிசா. அடுத்து பார்த்தோம்னாக்கா ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசம் வந்து நமக்கு பக்கத்தில் உள்ளது. ஆந்திர பிரதேச முதல்வர் வந்து பார்த்தோம்னாக்கா சந்திரபாபு நாயுடு. ஆந்திர பிரதேச முதல்வராக சந்திரபாபு நாயுடு வந்து பதவியேற்றிருக்காங்க. இவங்க வந்து நான்காவது முறையாக முதலமைச்சராக ஆயிருக்காங்க. எப்பப்பன்னு பார்த்தோம்னா 1995லேருந்து 2004க்குள்ளே 2 தடவை, 2014லேருந்து 2019 வரைக்கும் பதவி வகித்திருக்காங்க. இப்போ மறுபடி நான்காவது முறையாக பதவியேற்றிருக்காங்க. அடுத்து ஆந்திர பிரதேசத்தை பற்றி ஒரு 5 பாயிண்ட் பார்ப்போம். ஆந்திர பிரதேச தலைநகர் வந்து அமராவதி. முதல்வர் வந்து சந்திரபாபு நாயுடு. ஆளுநர் வந்து விஸ்வபூஷன் ஹரிச்சந்தன். அடுத்து பார்த்தோம்னாக்கா ஆந்திர பிரதேசம் வந்து ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலம். ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலம் வந்து ஆந்திர பிரதேசம். ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலம் மொத்தம் 6. இது எப்படி ஞாபகம் வச்சுக்க சொன்னோன்னா கே தம்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். கேங்கிறது கர்நாடகா, டீங்கிறது தெலுங்கானா, ஏங்கிறது ஆந்திர பிரதேசம், எம்முங்கிறது மகாராஷ்டிரா, பிங்கிறது பீகார், யூங்கிறது உத்தரப்பிரதேசம். அடுத்து பார்த்தோம்னாக்கா 1953 அக்டோபர் 1 தெலுங்கு பேசும் மக்களையெல்லாம் ஒன்றா சேர்த்து அவங்கள வந்து ஆந்திர மாநிலம் அப்படின்ட்டு ஒரு மாநிலத்தை உருவாக்கப்பட்டது தான் வந்து 1953ல், 1953 அக்டோபர் 1. அடுத்து பார்த்தோம்னா 1956ல் பார்த்தோம்னாக்கா ஹைதராபாத் வந்து இதோட இணைக்கிறாங்க. மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1956இன் படி ஹைதராபாத் வந்து இதோட இணைத்து புதிய ஆந்திர மாநிலம் உருவாக்கப்பட்டிருக்கு. 1956 நவம்பர் 1 உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தோம்னாக்கா அதே ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டம் 2014ல் பார்த்தோம்னாக்கா ஆந்திர மாநிலம் வந்து ஆந்திர பிரதேசம் ப்ளஸ் தெலுங்கானா அப்படின்ட்டு ரெண்டாக பிரித்து ஜூன் 2, 2014லேருந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. அடுத்து வந்து ஃபோர்த்து ஸ்டேட் என்னன்னாக்கா அருணாச்சல பிரதேசம். அருணாச்சல பிரதேச முதல்வர் யாருன்னு பார்த்தோம்னா பெமா காண்டு. அருணாச்சல பிரதேச மாநில முதலமைச்சராக மூன்றாவது முறையாக பெமா காண்டு வந்து பதவியேற்றிருக்காங்க. அருணாச்சல பிரதேசத்தை பற்றி ஒரு ஜிகே பார்ப்போம். அருணாச்சல பிரதேசத்தின் தலைநகர் வந்து இட்டா நகர். முதல்வர் வந்து பெமா காண்டு. ஆளுநர் வந்து கைவல்யா திரிவிக்ரம் பர்நாயக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தோம்னாக்கா அந்த அருணாச்சல பிரதேசம் வந்து இந்தியாவின் 24வது மாநிலமாக உருவாக்கப்பட்டிருக்கு. எப்போன்னு பார்த்தோம்னாக்கா பிப்ரவரி 20, 1987. அருணாச்சல பிரதேசம் வந்து பிப்ரவரி 20, 1987 இந்தியாவின் 24வது மாநிலமாக உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா கிவி பழத்திற்கு இயற்கை சான்றிதழை பெற்ற முதல் இந்திய மாநிலம் எதுன்னு பார்த்தோம்னா அருணாச்சல பிரதேசம். கிவி பழத்திற்கு இயற்கை சான்றிதழை பெற்ற முதல் இந்திய மாநிலம் எதுன்னு பார்த்தோம்னா அருணாச்சல பிரதேசம்.
இன்னொரு டைம் அந்த மாநிலம், அவங்களுடைய முதல்வர், அந்த மாநிலத்தோட முதல்வர், அவங்க பேரை மட்டும் பார்த்துருவோம். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்க சொன்னோன்னாக்கா, ஆந்திர பிரதேசத்துக்கும் அருணாச்சல பிரதேசத்துக்கும் 2 2ன்னு முடியும். ஆந்திர பிரதேசம் வந்து நமக்கு பக்கத்தில் உள்ள ஸ்டேட்டு, அங்கே சந்திரபாபு நாயுடு தான் இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அடுத்து வந்து அருணாச்சல பிரதேசத்துக்கு பார்த்தோம்னா பெமா காண்டு. அடுத்து வந்து சிக்கிம். சிக்கிமில் சியை ஞாபகம் வச்சுக்க சொன்னால் இங்கே வந்து சிங்கு தான் வந்து முதல்வராக இருக்காங்க. அப்போ பிரேம் சிங் தமாங். ஃபோர்த்து வந்து ஒடிசா. ஒடிசாவில் வந்து சா முடிகிறதுனால சரண், சா சரண் மாஜி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னோம். ஒடிசா சரண் மாஜி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னாக்கா ஒடிசா முதல்வர் வந்து மோகன் சரண் மாஜி. ஆந்திர பிரதேச மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு, அருணாச்சல் பிரதேச முதல்வர் பெமா காண்டு, சிக்கிம் மாநில முதல்வர் பிரேம் சிங் தமாங், ஒடிசா மாநில முதல்வர் மோகன் சரண் மாஜி. Thank you.